இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Kalakkal cinema viewers மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். பிக் பாஸ் சீசனில் வந்து எப்பயுமே பார்த்தீங்கன்னா நிறைய சம்பவங்கள் நடக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வாரம் எலிமினேட் ஆகிட்டாங்க அப்படின்னா உடனே வெளியில் வந்து உள்ளுக்குள்ள என்ன நடந்தது, பாஷா வந்து நம்ம விசாரிப்போம் இல்லையா, இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள். அந்த மாதிரி என்ன ஆச்சுன்னா ஒவ்வொருத்தரையும் நம்ம கேள்வி கேட்போம், மீடியா பர்சன்ஸ் எல்லாருமே. ஸோ அதே மாதிரி இன்டர்வியூ கண்டிப்பாக ஃபிக்ஸ் பண்ணி அந்த மாதிரி வச்சு நிறைய கேள்விகள் கேட்போம். உள்ளுக்குள்ள இருந்த சீக்ரெட், பிக் சீக்ரெட் எல்லாத்தையும் உடைக்க சொல்லுவோம். அந்த மாதிரி தான் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ வெளியில் இந்த பெவிலியன் வந்த அந்த விவேகத்தோடு பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க நம்ம fathima Babu மேம். ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க இன்டர்வியூ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களோட பேச்சை கேட்டுகிட்டே இருக்கலாம் போல இருக்கும். அவ்வளோ சாஃப்டான பர்சன்ஸ். நிறைய பேசியிருந்தாங்க இன்டர்வியூவில். பட் ஆனால் உள்ளுக்குள்ள பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நிறைய பேசவே இல்லை. ஸோ அதனாலேயே என்னவோ தெரியல, மக்கள் மனசில் பெருசாக இடம் பிடிக்கல. தாண்டி வந்து நிறைய கேள்விகள் கேட்டாங்க. முக்கியமாக நீங்கள் எவிக்ட் ஆனீங்கன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்லியாங்கன்னா பெருசாக மக்கள், அதாவது எனக்கு வந்து வயசாயிடுச்சு, என்னால் அவங்கள மாதிரி ட்ரெஸ் பண்ண முடியாது, இந்த மாதிரி நிறைய காரணங்கள் சொல்லியிருந்தாங்க. அதை தாண்டி வந்து ஒரு பெரிய சீக்ரெட்டை போட்டு உடச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம Abirami இருப்பாங்க. ஸோ அவங்கள என்ன பண்ணியிருக்காங்கன்னா நிறைய பேரை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. முக்கியமாக வனிதா வந்து யாருமே மன்னிக்க மாட்டான், அந்த கடவுள் கூட மன்னிக்க மாட்டான்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் Abirami யை பற்றி என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா நிறைய பிரச்சனை அவங்கள சுற்றி, ஸோ அவங்களும் நிறைய க்ரியேட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அவங்க மற்றவங்களால அவங்களுக்கு பிரச்சனை வந்து நிறைய பிரச்சனை என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த அவங்களாம் கீறிக்கிட்டாங்களாமா, கீறிட்டு வந்து இந்த மாதிரி அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லி சீன்லாம் பயங்கரமாக வந்து பில்டப் பண்ணாங்க. நம்ம அந்த ஸ்கூலுக்கு லீவ் போடணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பண்ணுவோம் இல்லையா, சைக்கிள் ஓட்டு போகும்போது லைட்டாக அந்த செங்கற்கள் வச்சு கீறிக்கிட்டு ஐயோ அடிபட்டுருச்சு அம்மா ஸ்கூல் லீவ் போட்டுக்கிறேன் அந்த மாதிரி. ஸோ இது மாதிரி விஷயங்கள்லாம் வந்து உள்ளே வந்து பண்ணியிருக்காங்க. அதை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா பட்டான்னு போட்டு உடச்சிட்டாங்க. ஸோ இது மாதிரியான கவுன்சிலிங்லாம் கொடுத்து நைட்டு ஃபுல்லாக வந்து பயங்கரமாக சம்பவம்லாம் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து உள்ளுக்குள்ளே இருக்குது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வாரம் வெளியே வரும்போது நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். கடைசியில் வந்து பிக் பாஸ் சீக்ரெட்னு சொல்லி ஒரு ஷோவே பண்ணலாம். அந்த மாதிரி நிறைய சீக்ரெட்டுகள் வந்து வெளியே வர காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு ஏதாவது சீக்ரெட் தெரிஞ்சுது அப்படின்னா நீங்களும் தாராளமாக கீழே போய் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்னொரு பக்கம் பிக் பாஸ்க்குள்ளேயே பார்த்தீங்க அப்படின்னா வனிதா, ஸோ 1 இல்லை 2 இல்லை 3 அப்படின்னு சொல்லி அந்த ஆடி ஆஃபர்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து மூணாவது கணவர் யார் அப்படின்றத ரிவீல் பண்ணியிருக்காங்க. ஸோ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ராபர்ட் அப்படின்றது வந்து ஒரு டான்ஸ் மாஸ்டர், எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவர் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமாக டான்ஸ் மாஸ்டர் நிறைய பேருக்குலாம் பார்த்துட்டு இருக்காரு. இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து நிறைய படங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக அது வந்து பெரிய லெவலில் ஓடலனாலும் அந்த சீன்ஸ் எல்லாமே இப்போ ரீவைண்ட் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். ஆத்தாடி என்ன உடம்பி பாட்டு கேட்டதுக்கப்புறம் திருப்பி அந்த பழைய பாட்டு கேட்டோம்ல, அந்த மாதிரி தான் வனிதா அப்படின்னும் போது என்னாச்சுன்னா அந்த பழைய விஷயங்கள் எல்லாம் பண்ணியிருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லி தேடி பார்க்கும்போது தெரிஞ்சது இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணாங்க அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டு பேரும் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டதாகவும் இவங்க வந்து பச்சை குத்திருக்காதான் நிறைய அப்டேட்டுகளை வந்து சொல்லிக்கிட்டே மாறி மாறி ஷாக்கிங்கான விஷயங்கள்லாம் தெரிஞ்சிட்டே இருந்தது. ஸோ ரீசெண்டாக கூட அவரும் இன்டர்வியூ கொடுத்தாரு. ஸோ அது எல்லாமே வந்து சும்மா அந்த பேருக்காக தான் பண்ணுது, ஸோ பில்டப்புக்காக தான் அப்படின்னு சொல்லியிருந்தார். பட் என்ன இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் இருக்கிற ஃபோட்டோஸ் வந்து ரிலீஸ் ஆனது பார்த்தா வந்து ஒருவேளை இவங்க தான் உண்மையான மூணாவது காதலா இருப்பாரோ அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் அங்கேயும் தோண, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இவர் வந்து கையில் பச்சை குத்திருக்காரா வனிதான்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் நடக்க வந்து இதெல்லாம் எது உண்மை எது பொய்லான்னு தெரியல. பட் அஃபிஷியலாக அவங்களாம் வந்து பிக்பாஸ் விட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக நிறைய கேள்விகள் வந்து அவங்களுக்கு காத்துட்ருக்கு. முதல்வன் அர்ஜுன் சார் மாதிரி நிறைய கேள்விகள் வந்து கேட்க நாங்களும் ரெடியாக காத்துக்கிட்டு இருக்கோம். அண்ட் இதெல்லாம் எத்தனை பேர் எத்தனை உண்மைன்னு தெரியல. பட் இதெல்லாம் அவங்க வெளில வரட்டும், பொறுமையாக வச்சு கேட்கலாம். ஸோ இது வரைக்கும் இந்த ராபர்ட் மாஸ்டர் இதெல்லாம் இவங்களோட ரிலேஷன்ஷிப்லாம் பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் முக்கியமாக பிக்பாஸ் அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸோ இந்த ஷோ இருக்கலாமா இருக்கக்கூடாதா, இல்லை இருந்தால் தான் கண்டென்ட் வருமா, மீம் கிரியேட்டர் நீங்களும் என்ன நினைக்கிறீங்க, எல்லாத்தையும் பற்றி நீங்கள் தாராளமாக ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி ரெகுலரான பிக்பாஸ் அப்டேட்ஸ்கள், சினிமா அப்டேட்ஸ்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க. கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்ல இந்த வாரத்துக்கான கேள்வி, கொரில்லா படத்தோட ஹீரோயினோட பேர் என்ன?
Option A Athulya, option B Shalini Pandey, option C Priya Bhavani Shankar, option D Nikki Galrani. இது யார் வந்து கொரில்லா படத்தோட ஆக்ட்ரஸ் அப்படின்னு உங்களுக்கு தோணுதோ அந்த ஆன்சரோட சேர்த்து உங்களோட இமெயில் ஐடியும் வந்து கமெண்ட்ல பதிவு பண்ணிடுங்க. ஸோ யாரெல்லாம் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்களோ அவங்களிருந்து ஒருத்தர் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து உங்களுக்கு நாங்கள் மூவி டிக்கெட்ஸ் கொடுப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.